கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் சென்னை இயக்குநரகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம். ஊராட்சி செயலாளர் சங்க நிர்வாகி பேட்டி. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது தற்போது வழங்கப்படும் ஓய்வூதியம் மாதம் 2000ஆக உள்ளது. இதனை உயர்த்தி வழங்க வேண்டும். காலம் வரை ஊதியம் பெற்றும் வர ஊழியர்களை தமிழக அரசின் ஓய்வு திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றியங்கள் பணியாற்றும் பதிவு எழுத்தாளர்களுக்கு உண்டான அரசின் சலுகைகளை ஊராட்சி செயலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில துணை செயலாளர் பழனிசாமி கூறுகையில், எங்களுக்கு தற்போது காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் மற்ற சலுகைகளுக்கு இணையாக வசதி வழங்கப்படவில்லை. தற்போது ஓய்வூதியமாக ரூபாய் 2000 வழங்கி வருகிறது. 30 வருடத்திற்கு மேல் உழைத்து வெறும் 2000 பென்ஷன் வாங்குவது வருத்தத்திற்குரிய செயலாகும். பல்வேறு கோரிக்கைகளை குறித்து பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் அமைச்சரிடத்திலும் பேசினோம். ஆனால் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. எனவே அடுத்த மாதம் 4ஆம் தேதி சென்னை இயக்குனர் அலுவலகத்தில் முற்றுகையிட உள்ளோம். தொடர்ந்து கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம் என தெரிவித்தனர்.
அரசு ஊழியர்களுக்கு இணையான அந்த சலுகைகள் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அந்த சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக எங்களுக்கு ஓய்வூதியம் வேண்டும். எங்களுக்கு தற்போது அரசு ஒவ்வொரு ஊழியருக்கும் தற்போது ஓய்வு பெற்றால் ரூபாய் 2000 வழங்கி வருகிறது. இன்றைக்கு ஒரு ஓஏபி வாங்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நபருக்கு கூட 1500 ரூபாய் வழங்கி வருகிறார்கள். எங்களுக்கு 2000 என்பது நாங்கள் ஒரு அடித்தட்ட பணியாளர், கிட்டத்தட்ட 30 வருடம் 38 வருடம் வரை எங்களுடைய பணியாளர்கள் அரசுக்கு உழைத்து கடைசியில் ஒரு 2000 ரூபாய் பென்ஷன் வாங்க வேண்டியது மிகுந்த ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. ஆனால் காலமுறை ஊதியம் எங்களுக்கு வழங்கி வருகிறது அரசு. ஆனால் அது எங்களுக்கு அந்த ஓய்வூதிய திட்டத்தில் எங்களுக்கு இணைத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அரசு கண்டிப்பாக பரிசீலித்து
இது தொடர்பாக அமைச்சர்கிட்ட பேசுனீங்கன்னா சொன்னாங்க பேச்சுவார்த்தை.
நாங்கள் பல கட்ட போராட்டங்களும் நடத்தியிருக்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். விரைவில் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்று உத்தரவாதம் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் காலம் தாழ்த்தி வருவதால் நாங்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்க போறீங்க?
அடுத்த கட்டமாக வருகிற 4ஆம் தேதி சென்னை இயக்குநரகத்திலே முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதுவும் அப்பொழுதும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் ஏப்ரல் 21 முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். எனவே அரசு எங்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து எங்களை நிறைவேற்றி தர வேண்டும் என இந்த போராட்ட களத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் பேர்.
பி. பழனிசாமி, மாநில துணைச் செயலாளர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம்.